வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட மைண்டோட ALIGN ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நிறைய கேள்விகள் எனக்கு கமெண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து ALIGN பண்ணுறது, எப்படி யூனிவர்ஸோட ALIGN ஆகிறது? முதல்ல நம்மளோட மைண்டோட ALIGN ஆகணும் நாம். ரெண்டாவது நம்மளோட மைண்ட் யூனிவர்ஸோட ALIGN ஆகணும். இன்றைக்கி ஃபஸ்ட் பார்ட் நம்ம எப்படி நம்ம மைண்டோட ALIGN ஆகிறது அப்படின்னு பார்ப்போம். First step meditation. இந்த இயரோட ஸ்டார்டிங்லேயே நான் போட்டிருக்கேன், இந்த வருஷம் இதுலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தேவையான ஹெல்த்து, வெல்த்து, ரிலேஷன்ஷிப் மூணுமே கொண்டு வர்றதுக்கான ஒரு பேசிக் மகா மந்திரம் மெடிடேஷன். இது வந்து பெரிய சீக்ரெட்லாம் எதுவும் கிடையாது, சரியா? மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மளோட பாடி ஆறா மைண்ட் ஆறா மாறும். அதை ரெகுலராக பண்ணும்போது முடிவெடுக்கும் திறன் மாறும். எல்லாமே நல்ல விஷயமா உங்களுக்கு நடக்கும், சரியா? டிசிஷன் மேக்கிங்கில் தான் நம்ம வந்து எப்பயுமே தப்பு பண்ணுறோம். அதை சரிப்படுத்துறதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் மெடிடேஷன், சரியா? அதனால் மைண்ட் வந்து அங்கே போகுது இங்கே போகுதுன்னு அலைய விட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் அலையிறதா தான் இருக்கும். அதனால் மைண்டை நம்ம எப்படி வந்து ALIGN பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும், சரியா? அதனால் மெயினாக மெடிடேட் பண்ணுறது ஏன் அப்படின்னா, நம்மளுடைய தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸு, எண்ணங்களும் உணர்வுகளும் நம்மளை மீறி தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை பண்ணுது. அதை சேனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் தான் மெடிடேஷன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். நாம் ஃபோக்கஸாக இருக்கணும், அட்டன்டிவாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, சரியா? இது வந்து ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை. இதற்கான ஒரு ஸ்டெப்பை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதை கீழே லிங்க்கில் நான் கொடுக்குறேன், அதை பண்ணுங்கள். ரெண்டாவது மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பற்றி கூட நான் பேசியிருக்கேன். ரெண்டாவது, மூச்சு காற்று தான் எல்லாத்தையும் பண்ணுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அலைன்மெண்ட்டோடைய பேஸே மூச்சு காற்று தான், சரியா? இதை எப்படி சரி பண்ணுறது, மூச்சு காற்றின் மூலம் எப்படி சரி பண்ணுறது? இதற்கு ஆனாபான சதி இருக்குது, புத்தர் பண்ணார், இதை தான் நான் சொல்லியிருக்கேன். ரெகுலராக பண்ணுங்க. அந்த 1 2 என்றது எப்படி, அப்புறம் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட கன நேரத்தை பார்ப்பது எப்படி, உற்று நோக்குவது எப்படி, அதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த 1 செகண்டு 2 செகண்ட் 3 செகண்ட் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம மைண்டு ALIGN ஆகிறது நமக்கே தெரியும். அதனால் டோட்டலாக அந்த பாடியோட கண்ட்ரோலும் மாறும். நம்ம திரும்ப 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 சொல்கிறேன், ப்ரீத்திங் டெக்னிக்கை சரியாக பண்ணாதான் உடம்பு சரியாகும். உடம்பும் மனசும் சரியானாதான் நாம் யூனிவர்ஸோட ALIGN ஆக முடியும். நாம் நமக்குள்ளே நிறைய கான்ட்ரடிக்ஷன் வச்சுக்கிட்டு, கான்ட்ரவர்சிஸ் வச்சுக்கிட்டு, நிறைய தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்கிட்டு நாம் சரியில்லாமல் எதையும் சரி பண்ண முடியாது. எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த் என்னோட குரு அடிக்கடி சொல்கிறதுனா, மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்குது. அந்த மென்டல் ஹெல்த்தை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்பாங்க. உடம்புக்கு சாப்பிட்றோம், மனசுக்கு என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்? நீ காலையிலேருந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றோம், அவ்வளோ ஃபுட்டு இல்லை, அவ்வளோ சூஸியாக இருக்கும். ஆனால் மைண்டை ஏன் நம்ம அந்த தாட் ப்ராசஸ் ஏன் சூஸ் பண்ண போகிறோம், ஏன் சேனலைஸ் பண்ண போகிறோம்? எந்த அளவுக்கு நம்ம எண்ணங்களோட டீப்பாக போகிறோமோ அந்த தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் மாறும். அவ்வளோதான். எண்ணங்களும் உணர்வுகளும் மாறும். அதை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதற்கு வந்து பிராணாயாமா, நாடி சுத்தி பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நான். அதை நீங்கள் கற்றுங்க, பேசிக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம இதுக்கு யோகி ஆகணும், ஞானி ஆகணும், இமயமலையில் போய் உட்காரணும், அதெல்லாம் அவசியமே கிடையாது. எங்கேருந்து வேணால் பண்ண முடியும். நீங்கள் நினச்ச இமயமலை இங்கே வரும், உங்களோட மைண்டுக்கு வரும், எல்லாமே பண்ண முடியும். மைண்ட் வந்து ஒரு மிராக்கிள் டூல் அது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த 2022 நீங்கள் ஒரு குருவை வச்சுக்கிட்டு இதை போய் பேசிக்காக ஒரு நாடி சுற்றி பிராணாயாமா அதுக்கு போய் கற்றுக்குங்க. ஒவ்வொரு நாளும் அந்த 4 to 5 golden hour பண்ணும்போது, கோல்டன் அவர் தெரியல அப்படின்னா கீழே லிங்க் இருக்குது, அதை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் உடம்புல இருந்து ப்ராப்பராக பண்ண சொல்கிறேன். உடனே எனக்கு வரலையே எப்படி சார்னு கமெண்ட்டில் கேட்காதீங்க. இதை நீங்களே உணர வேண்டிய விஷயம். அந்த பாடியிலிருந்தும் அந்த மைண்ட்ல இருந்தும் அந்த எனர்ஜி ஃப்ளோ ஆகிறத நம்ம பார்க்க முடியும். சரியா? இது உணரதான் முடியும், நீங்கள் தான் பண்ணணும். அதனால தான் பெரும்பாலும் குளிச்சுட்டு உட்காருங்கன்னு சொல்கிறேன். அது முனைமுக்காலில் குளிக்க முடியாது அப்படின்னா எனக்கு தெரியல. சரியா? குளிச்சுட்டு உட்காரும் போது என்ன ஆகிடும், உடம்பு ஹீட்டு கம்மியாயிடும். கம்ஃபர்டபுளாக நம்ம உட்காருவோம், கண்ணை மூடி அந்த அந்த சில்னஸ் வந்துடும். அப்போ வந்து நிறைய அந்த மைண்டு அலையிறது நிற்கும். ஒரு உங்களுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அந்த மைண்டுக்குள்ளே ஒரு காலியான வெற்றிடம் இருக்குது. அதை நம்மளால் உணர முடியும், அதை பார்க்க நினைக்கிறோம், அவ்வளோதான். அப்போ தான் நாம் நம்மளை காணாம போயிடுவோம். நம்ம இருப்போம், ஆனால் இருக்க மாட்டோம். நம்ம இருப்போம், எண்ணங்கள் எங்கேயோ போய்டும், யார்ட்டையோ பேசிகிட்டு இருப்போம், ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்டு இருப்போம், நம்மளோட மைண்ட் வந்து டிவேட் ஆகுதா இல்லையா? ஏன் டிவேட் ஆகுது? இதெல்லாமே நின்றும். அதனால் நம்ம வந்து நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்க. கண்ணை மூடி ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம அந்த அமைதியாக உட்காந்துருக்கோம், எண்ணங்கள் எங்கேயோ போகுது, அதை சரி பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுறோம், ஆனாபானா சதி பண்ணுறோம். அதற்கான சிஸ்டம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். அது பண்ணி முடிச்சுட்டு ஒரு 5 to 10 minutes அமைதியாக உட்காந்துருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன நான் பார்ப்பேன், நான் என்ன நினப்பேன் அப்படின்னா, இன்னைய நாள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். சரியா? இதெல்லாம் வந்து சில டெக்னிக்ஸ் இது. ஏன்னா சில விஷயங்கள் சரி பண்ணும். நான் எதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கேன், நான் எதை நினச்சி பயப்படுறேன், ஃபியர் ஃபேக்டர்ஸ், ஒரி ஃபேக்டர்ஸ். சரியா? என்னோட மைண்டு இப்போ அடுத்த ஒரு 5 to 10 minutes எதை ஃபோக்கஸ் ஆக போகுது, இந்த 4 விஷயங்கள் தான். சரியா? இந்த நாள் எப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நினைப்போம்ல, இந்த நாள் ஃப்ரூட்ஃபுல்லாக நினைக்கணும், இந்த டூ லிஸ்ட் வந்து 10க்கு 8 பண்ணணும், இந்த மாதிரி ஏதோ நினைக்கிறோம். அப்புறம் நான் எதை நினச்சி கவலைப்படுறேன், என்னோட கடனை நினச்சி கவலைப்படுறேன்னா, ஐயோ இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே இந்த கோல்டன் அவர் முடிஞ்ச பின்னாடி கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்கிறது, பணம் இல்லையே அப்படின்னு நான் பயப்பட போகிறேன்னா என்னோட ஃபியர் ஃபேக்டர் என்ன? அடுத்தது என்னோட மைண்டு இப்போ எதை ஃபோக்கஸ் பண்ண போகுது? இந்த 4 கேள்வி உங்களுக்கு இது வந்து நான் கடன்றதால நான் கடனை பற்றிய கேள்வியை வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன வேணால் வச்சுக்கலாம்.
எதை நினச்சி நீங்கள் பயப்படுறீங்க? இது வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் உங்களுக்கு கொடுக்கும், இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். காலைல நீங்கள் மெடிடேஷன் இந்த மாதிரி உட்கார, இது வந்து நான் ஒரு யோகிலாம் கிடையாது, சரியா? ரொம்ப ரொம்ப சாதாரணமான மனுஷன் தான். நான் நிறைய இடங்களுக்கு மெடிடேட் பண்ணேன், போனேன், கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து எது ஈஸியோ அதை நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான். இதை நீங்கள் குருக்கிட்ட போய் பேசி கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த நாள் எப்படி இருக்கணும் போது நான் பாசிட்டிவான விஷயங்கள் நினைக்க ஆரம்பிக்க போகிறேன். அடுத்தது கவலைகள், ஐயோ ஆமாம் இவ்வளோ கடன் இருக்குது எனக்கு, இதை எப்படி அடைக்க போகிறேன்? ஃபியர் ஃபேக்டர் என்ன, பயம் என்ன அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு வந்து ஒருத்தனுக்கு 10,000 தரணுமே, கையில் காசு இல்லையே, அப்போ இதற்கான சொல்யூஷன் என்ன? அதை உட்காரும் போது தான் இப்போ நான் எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்? இப்போ அந்த பயத்தை நான் எடுக்கணும், அந்த கவலையை நான் மறக்கணும், இப்போ எனக்கு ரிசல்ட் வரணும். அப்போ கண்ணை மூடி உட்காரும் போது தான் மேபி அந்த செல்ஃப் டாக்கில் உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் வரலாம். இது எல்லாமே நீங்களே செய்யணும், உணரணும், சரியா? இது வந்து நீங்கள் தான் யோசிக்கணும். இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, கம்ப்ளீட்டாக அந்த டூ லிஸ்ட்டுக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சரியாகும். அந்த டூ லிஸ்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பை மைண்டு கொடுக்கும். சொல்யூஷன் உங்கள்கிட்ட தான் இருக்குது, புரிஞ்சுக்கிங்க. கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அது உங்கள் நான் வேறு யாருக்காவது ஜாமீன் போட்டோ அல்லது வேறு யார் வாங்கின கடனை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் கூட நான் சொல்கிறேன், அது நல்லது. சீக்கிரம் நீங்கள் அதிலேருந்து அடைச்சி வந்துடுவீங்க. உங்களோட மைண்டு தான் உங்களுக்கு சொல்யூஷன். நீங்கள் தான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க போகிறீங்க, வேறு யாரும் கொடுக்க முடியாது. மெடிடேஷன் டெக்னிக்கை நான் சொல்லித் தரலாம், இந்த மாதிரி ஒரு கோல்டன் அவர் டெக்னிக்கை சொல்லித் தரலாம். ஆனால் பண்ணுறது யார், ரிசல்ட் எடுக்க போகிறது யார்? இதை நீங்கள் பண்ணுங்க வரும்னு நான் சொல்கிறேன், சரியா? அவ்வளோதான், புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். அடுத்தது திடீர்னு வந்து இதுதான் ஸ்பிரிச்சுவல். அது ரொம்ப பெரிய ஒரு ஞானி மாதிரி ஆக வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? தானாக நம்ம எண்ணங்களே உங்களோட ஞானத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பிரிச்சுவலாக நம்ம என்ன படிக்கிறோம்? இப்போ நம்ம ஒரு ஃபேஸ்புக் பார்க்குறோம், ஒரு யூடியூப் பார்க்குறோன்னா எதை பற்றி அதிகம் பார்க்குறோம்? தேவையில்லாத விஷயங்கள் அதிகம் பார்க்குறோம். என்டர்டைன்மெண்ட் பார்க்குறோம்னு வச்சுப்போம். அது தேவையான என்டர்டைன்மெண்ட், தேவையில்லாத என்டர்டைன்மெண்ட், ரைட், ஏதோ ஒன்று. ஆனால் ஸ்பிரிச்சுவலான சில விஷயங்கள் நம்ம மைண்டுக்குள்ளே போகாதால நம்மளால் ALIGN ஆக முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் மாதிரி நீங்கள் படிக்கலாம், அல்லது ஸ்பிரிச்சுவல் மாதிரி ஆடியோ வீடியோவை கேட்கலாம். பெரும்பாலும் வீடியோ பார்க்குறத விட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணி நான் அப்படி வச்சுப்பேன். அப்படி ஹெட்செட் போட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். பெரும்பாலும் என் குரு வந்து சில சாஃப்டாக, என் குரு பேசுகிறதே அப்படி தான் இருக்கும். ஃபினான்ஸே அவங்க பேசினாலும் அது எனக்கு ஸ்பிரிச்சுவலாக தெரியும், அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஒருத்தங்க கூட ALIGN ஆகிட்டீங்கன்னா அவங்க பேச்சில் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேரை தேடி தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. சில பிஸ்னஸ் ஓனர்ஸ்லாம், ஒரு மில்லியனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலுக்கு ஒரு குரு, 2-3 குரு வச்சுருப்பாங்க. பிஸ்னஸ்க்கு ஒரு குரு, ஹெல்த்துக்கு ஒரு குரு, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. மென்டார் வச்சுருப்பாங்க, கோச் வச்சுருப்பாங்க. பட் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, எல்லா விஷயங்களையும் என் குருக்கிட்டே பார்க்குறேன். அவங்க பேசுகிற விஷயங்கள்லேயே எப்பயாவது நான் சில விஷயங்களை நான் வந்து ஸ்பிரிச்சுவலாக எடுத்துப்பேன். ஒன்றுனா நான் 10 எடுத்துப்பேன், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒன்று தான் சொல்லுவேன், 10 யோசிச்சு 100 செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? ரொம்ப ஆன்மீகத்துக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் வந்து இதெல்லாம் அப்படின்னு நான் சொல்கிறேன், சரியா? ஆன்மீகமே வழின்னு சொல்லலை, ஆன்மீகமே தீர்வுன்னு சொல்லலை. காலைல எஞ்சி உட்காரதெல்லாம் ஒரு பெரிய ஆன்மீகம் கிடையாது. சரி, கண்ணை மூடி உட்காந்து எண்ணங்களை உற்று நோக்கிறது ஒரு சயின்ஸ் இது, சரியா?
இதை யோசிங்க. அதனால் ஸ்பிரிச்சுவலான புக்ஸோ ஸ்பிரிச்சுவலான ஆடியோ கேட்குறது நல்லது. ரைட். அதையும் தாண்டி எனக்கு கடன் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, என்னை வந்து பதட்டமாகவே இருப்பேன், நான் பயத்தோடயே இருப்பேன், என்ன பண்ணுன்னு தெரியாது, எதிர்காலம் நினச்சி கவலையாகவே இருக்கும். அது வந்து இந்த பய உணர்வு வந்து உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை வந்து கொண்டு வராது. அப்போ வந்து நம்மளால் பிஸ்னஸில் முடிவுகள் எடுக்க முடியாது. பயத்தோடயே இருக்க ஒரு, அதாவது ஆஃபீஸ் போய் உட்காந்தனா கடன்காரங்க 10 மணிக்கு வருவாங்கன்னா நான் எப்படி கஸ்டமர் ஹேண்டில் பண்ண முடியும், இவனை எப்படி பதில் சொல்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். இதுக்கு இவருக்கு வாங்கி பணம் கொடுக்கணும்னு சொல்லி 4 பேருக்கு அலைஞ்சி பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வருவேன். இப்போ நான் வந்து பிஸ்னஸை தேடி ஓடினதை விட கடன்காரங்களை தேடி ஓடினது தான் அதிகம். அப்போ என்ன ஆகிடும்னா, இதே மாதிரி நான் பண்ணும்போது அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது, இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, நினச்ச இடத்துல கிடைக்குமா? அதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் ஆஃபீஸில் இல்லாததால் அந்த அளவுக்கு ப்ராப்பராக நாம் இருந்து கிளைண்ட்டை பேசுகிறது வேறு, நாம் இல்லாமல் நம்ம கிளைண்ட் வந்துட்டு போகிறது வேறு, வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு காலத்தில் கிளைண்ட்டே வர மாட்டாங்க, கடன்காரன் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ ஆஃபீஸ் போய் பிடிக்காது, வெறுப்பாக இருக்கும். அப்புறம் வெளியிலே நம்ம சுற்றிட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் நடக்கும். வாடகை கொடுக்க முடியாமல் வீட்டு ஓனர் லைட் ஆஃப் பண்ணோடனே போகிறது, இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு ஒடியாந்துடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலான ஆடியோ கேட்குறது, ஸ்பிரிச்சுவலான புக்கு படிக்கிறது, அதையும் தாண்டி நான் என்ன பண்ணுவேன்னா காலைல எழுந்துச்சு போவேன். இந்த காலையில் எடுற பழக்கத்தை எனக்கு எத்தனையோ பேர் சொன்னாலும் கூட, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது சொன்னார். முடிச்சுட்டு நான் வேலை தேடி வரும்போது என்னோடய சீனியர் வந்திருந்தார். அப்போ சொன்னார், பிரயாக் ஒரே ஒரு விஷயத்தை நீ மாற்றினா உன்னை அடிச்சிக்க முடியாது, நீ செம நாலேஜ்டா இங்கே இருக்க பசங்களையே, ஆனால் நீ வந்து காலையில் மட்டும் எந்திரிச்சிரு, ஒரு 6, 6:30 காலைல சீக்கிரம்லாம் எந்திரிக்க வேணாம், ஒரு 6, 6:30 எந்திரிச்சிரு, உன் லைஃபே மாறும் அப்படின்னு சொன்னார். பட் அதெல்லாம் தெரியல. அப்போ வந்து வேற மாதிரி வந்து வேலை தேடி வரும்போது என்ன பண்ணுவோம், நைட்லாம் அரட்டை அடிச்சுட்டு காலைல லேட்டாக தான் எந்திரிப்போம். ஒரு எதுவுமே ஃபோக்கஸாக சீரியஸாக பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு வந்து இதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷனில் போய் நான் ஜாயின் பண்ணேன். அவங்க கொடுத்த டைரியை பார்க்கும்போது எனக்கு கேவலமாக இருந்தது. ஒரு 2 நாள் நான் பார்க்கும்போது, ஓ எவ்வளோ தப்பு பண்ணுறேன் அப்போ, அதுவே கூட சீரியஸாக தொடர்ந்து நான் பண்ணலை. 2 விஷயம் இருக்குது நண்பர்களே. நீங்கள் காசு இருக்கும்போது உறவுகளை ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறது, காசு இல்லாத போது உறவுகளை உங்களை ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறது. ஹேண்ட்லிங், பணம் இருக்கும்போது நீங்கள் ஒரு மாதிரி இருப்பீங்க, பணம் இல்லாத போது நீங்கள் ஒரு மாதிரி இருப்பீங்க. அது மாதிரி தான் மனிதர்களும், பணம் இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பாங்க, பணம் இல்லாத போது ஒரு மாதிரி இருப்பாங்க, அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கடனோட ஊரை விட்டு ஓடி எங்கேயோ போகும்போது இந்த காலையில் எழுற பழக்கத்தையே கடன்காரங்க கொடுத்த ப்ரெஷரால் தான் நான் எந்திரிக்க ஆரம்பித்தேன். எந்திரிச்சு காலையிலேயே நான் என்ன பண்ணுவேன்னா, சில மடங்களுக்கும் கோயில்களுக்கும் போக ஆரம்பித்தேன். சரியா, நான் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்க மாட்டேன். நான் படித்த ஸ்கூலே வந்து கிறிஸ்டின் ஸ்கூல் தான். ரொம்ப அந்தளவுக்கு எனக்கு ஸ்பிரிச்சுவலாக ஈடுபாடு கிடையாது. ஏன் கடவுளெல்லாம் நான் பேசியிருக்கேன், என்னென்னவோ பேசியிருக்கேன், ஆர்கியூலாம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கோயில்கள்லாம் உட்காந்து நான் மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் பாட்டு தனியாக யாரையும் பார்க்க மாட்டேன், மனிதர்களே வேணான்ற முடிவுக்கு வந்துட்டேன். ஒரு விட்டு ஓடும்போது என்ன ஆகும், நம்ம வந்து தனிமையாயிடுவோம். அதான் சொல்கிறேன், நாம் வந்து எல்லாரும் விட்டு தனிமையாயிடுறோம். நமக்குள்ளே இருக்க அந்த தனிமையை எப்போ பார்க்க போகிறோம், அந்த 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 லோன்லினஸ் எப்போ பார்க்க போகிறோம், அப்போ ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? இப்போ எப்போ நமக்குள்ளே இருக்க விஷயத்தை நம்ம உணர ஆரம்பிக்கிறோமோ, இந்த உறவுகள் கொடுக்குற பிரச்சனை, அந்த கடங்க, அந்த காசு இல்லாத வர்ற பிரச்சனை எல்லாமே தானாக சரியாகும் நண்பர்களே. நம்ம மைண்டோட நம்ம பேசணும், மைண்டு நமக்கான சொல்யூஷனை கொடுக்கும்.
சில மடங்களுக்கு போகும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே வந்து நம்ம மெடிடேட் பண்ண கற்றுக்கிட்டோம். இப்போ வேறு வழியே இல்லை. கடன்ற பிரச்சனையை தீர்ப்பதற்காக நான் வந்து ஃபேஸ் பண்ணணும், அந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த 1 hour வந்து சொல்யூஷன் டைம்ன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மெடிடேஷனை கற்றுக்க ஆரம்பித்தேன். உங்களுக்கான பெரிய சொல்யூஷன் மெடிடேஷன் நண்பர்களே, அவ்வளோதான் சொல்கிறேன். அந்த பயம் பதட்டம் இருக்காது. என்ன ஆக போதோ எதிர்காலம், நம்ம அந்த மாதிரி அடிக்கிற சூசைட் தாட்ஸ் வர்றது, எது தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் வர்றது, இதெல்லாமே சரி பண்ணும், மைண்டை ALIGN பண்ணும். அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச அந்த இடத்துக்கு போக ஆரம்பிங்க. ஸ்பிரிச்சுவல் ஆடியோ கேளுங்க, புக்கு படிங்க. மூணாவது அந்த மாதிரி இடங்களுக்கு போங்க. எது உங்களுக்கு அமைதியை தருதோ அதை போய் பண்ணுங்க. சரியா? ஒரு ப்ரேயர் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். நீங்கள் ஏதோ ஒன்று யூனிவர்ஸை பார்த்து கேட்குறீங்க, அது கொடுக்குது, அந்த ரிஃப்ளெக்ஷன் தான். இப்போ அதை வந்து எப்படி கேட்கணும், எங்கேருந்து கேட்கணும் அப்படின்னா, காலைல எழுந்து குளிச்சுட்டு ஒரு மடத்துக்கு போய் ரெகுலராக உட்கார முதல்ல போயிடுவேன் நான். இந்த நேரம் அந்த நேரம் அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் நான் பெரிய ஒஸ்ட்டான பையன். நான் 9 மணி ஆஃபீஸ்க்கே 7 மணிக்கு எழுந்துச்சி 7:30க்கு ஆரம்பித்து ஜிக்ஸாக் டிரைவிங்கில் தான் போவேன். நான் காரை ஒரு நாள் கூட ஆஃபீஸில் வந்து நேராக நான் பார்க் பண்ணதே கிடையாது. அப்படி தான் கீயை தூக்கி செக்யூரிட்டை போட்டு ஓடுவேன். அந்த மாதிரியே இருந்தேன். ஏன் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சா நான் எந்திரிக்க மாட்டோம். அந்த சிட்டியில் அவ்வளோ ஸ்பீடாக போகணுமா, அந்த மாதிரி பதட்டமாக இருந்துகிட்ருக்கோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி கடன்ற ஒரு விஷயம் வரும்போது கம்ப்ளீட்டாக நான் மாறி நான் வந்து அந்த மெடிடேஷன் சென்டர் திறக்கும் போதே போய் நிற்பேன். நான் காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு 3:45 தான் போய் நிற்பேன். 4:15 தான் திறப்பாங்க, அங்கே குளிராக இருக்கும், இருந்தாலும் போய் நிற்பேன் நான். எனக்கு வந்து ஏதோ ஒன்று கிடைக்குது. நான் அந்த மாதிரி தேடலில் போனால் தான் நமக்கு கிடைக்கும். சும்மா நானும் ஏதோ ஒரு மெடிடேஷன் போகிறேன். நீங்கள் பாருங்கள், ஜிம்முக்கு போவீங்க, செய்ய மாட்டோம். அது மாதிரி மெடிடேஷன் போவோம், கற்றுப்போம், ஆனால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்னோட பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு. நான் உயிரோட இருக்கணும்னா இந்த மெடிடேஷன் சென்டர் தான் எனக்கு அப்படின்னு அந்த மாதிரி போய் உட்கார ஆரம்பிக்கும் போது நம்ம ஒழுங்காக சீரியஸாக பண்ண ஆரம்பிச்சிருவோம். சரியா? அதனால் இந்த ஸ்பிரிச்சுவல் ரிசோர்ஸ் இருக்குது நமக்குள்ள, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு ரிசோர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிங்க. ரெண்டாவது விஷயம், நிறைய பேருக்கு சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், ரிலேஷன்ஷிப்போ பணமோ ஒரே ரூமில் அடைஞ்சு கிடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, ரூம்லேயே இருப்பாங்க. அந்த மாதிரி தனிமையில் இருக்காதிங்க. அது ஒரு பெரிய டேஞ்சர் ஜோன். எனக்கு என்ன ஆச்சுன்னா, ப்ரெஷராகி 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 எப்படா 4 மணிக்கு ஆகும்னு சொல்லிட்டு 3:30 எழுந்துச்சு போய் குளிச்சு ஓடிடுவேன். அந்த பச்சை தண்ணியில் ஐஸ் மாதிரி இருக்கும். அந்த காலைல எந்திரிக்கிறதே கஷ்டம், அந்த ஐஸ் தண்ணியில் குளிக்கிறதே கஷ்டம். வந்து ஹீட்ரு எப்போ போடுவாங்கன்னா 6:30 to 10:30 தான் போடுவாங்க. 6:30ன்றது எனக்கு மத்தியானம் அப்போல்லாம். அப்போ 3:45 போய் அந்த தலையில் தண்ணியை ஊற்றிப்பேன். அப்போ ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அப்போ நான் இருந்த ஊரில் செவுத்துலேயே கை வைக்க முடியாது, செவுத்துல சாயக்கூட முடியாது, அந்தளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அதில் போய் 3:45 தண்ணி தூக்கி தலையில் ஊற்றுனோன்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். அப்போ நான் நினப்பேன், என்ன தெரியுமா, கடங்காரங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் நான் நினப்பேன். அந்த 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 ஒரு வெறியில என்ன பண்ணுவேன், கடன் அடைக்கிறேன்டா, உனக்கு பதிலாக வேறு மாதிரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு தண்ணி தூக்கி ஊற்றிப்பேன். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு 3:45 ஒரு 2 நிமிஷம் தான். அதே மாதிரி தான் லைஃப்பில் அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த ஜில்லு பயம் போய்டும், அந்த சில்னஸ் போய்டும் இல்லையா? அது மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே, கடனோ எதனால் வர்ற பிரச்சனையோ. அதனால் அதுக்கு உடனே குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். அந்த அந்த 3:45 4:15 போகிற இடம், அந்த காற்று, மூவ் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போங்க, அதுக்கு தான் சொல்கிறேங்க. நீங்கள் ஒரே இடத்துல இருக்காதீங்க, ஒரு பிரச்சனையில இருக்காதீங்க, அந்த மீண்டு வாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ நமக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கோம். காமெடி டென்த்துக்கு இப்போ 10th exam எழுதும்போது எப்படி இருக்கும், மேக்ஸ் எக்ஸாமு. அதே +2 வரும்போது எப்படி இருக்கும், யூஜியில் எப்படி இருக்கும், எல்லா நேரத்துலையும் நம்ம பயந்துருப்போம். ஆனால் நம்ம பயந்து என்ன ஆகிட்டோம், தாண்டி வந்துட்டோம்ல. 10th +2லாம் தாண்டி வந்துட்டோம் தானே. அது மாதிரி தான் எந்த ஒரு பிரச்சனையும் அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணும்போது பயமாக தான் இருக்கும். ஆனால் அதற்கான சொல்யூஷன் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தான் அதுதான் சொல்கிறது ஒரு மென்டார். அந்த இடத்துல அந்த பயத்தை சொல்லும் போது அவன் ஏதாவது சொல்யூஷன் சொல்லும் போது நம்ம லைஃப் மாற ஆரம்பிச்சிருது. அது எல்லாத்துலேயுமே வச்சுக்கிங்க. மெடிடேஷனில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் எல்லாமே. அதாவது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது நமக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு. அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை யார் கொடுக்கணும் அப்படின்னா நாம் நம்ம மைண்டுக்கு கொடுக்கணும். எல்லாமே நம்ம மைண்டு திரும்பி கொடுக்கும். கிவ் அண்ட் டேக் தான். உங்கள் மைண்டை நீங்கள் வந்து காம்னஸாக வச்சிங்க, சரியா? பதட்டம் இல்லாமல், பயம் இல்லாமல், கவலை இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு சொல்யூஷனுக்கான ஊற்று மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கும். அது சொல்யூஷனுக்கான சோர்ஸ், அது உங்களுக்குள்ளே இருக்குது. அது எப்போ நீங்கள் உணர்வீங்க, அதை தான் நான் சொல்கிறேன். கான்ஷியஸாக இருங்க வெளிமனம், சப்கான்ஷியஸாக இருங்க உள்மனம், அடுத்தது சூப்பர் கான்ஷியஸ். என்னென்னா நம்மளோட மைண்டு ALIGN ஆகி அந்த செல்ஃப் டாக்கில் யூனிவர்ஸ் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் நான் சொல்லும் போது ஒரு மாதிரி இருக்கும். எப்போ இதெல்லாம் வந்து இப்போ நான் கடனை பற்றி பேசுகிறேன்னா, ஒரு காதலை பற்றி பேசுகிறேன்னா, இந்த கடன் தோல்வி காதல் தோல்வி யாருக்கு இது அடி வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இது புரியுது, பிடிக்கும். இல்லைன்னா மற்றவங்க ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுவீங்க. காசு இல்லாமல் இப்போ என் கதையை இந்த வீடியோவை கேட்கும்போது உங்களுக்கு மைண்டு வேறு மாதிரி இருக்கும், காசோட கேட்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அது புரியுதா? அதே மாதிரி தான் இது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் மைண்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது வந்து சொல்யூஷன் இருக்குது. அந்த சொல்யூஷனை எடுக்க விடாமல் நம்ம என்ன பண்ணுறோம், கவலை பயம் எல்லாத்தையும் போட்டு அழுத்தி வச்சுருக்கோம். அது கீழே இருக்குது. ஒன்றும் இல்லை, மண்ணை நோண்டும் போது வாட்டர் பாக்கெட் வரும், வாட்டர் பாட்டில் வரும், அழுக்கு வரும், எல்லாம் வரும், சரியா? நோண்டிக்கிட்டே போனோம், தண்ணி வரும், பெட்ரோல் வரும், டீசல் வரும், என்னென்னோ வரும்னு வச்சுப்போம். ஆனால் கடைசியில் வைரம் இருக்குது. அது மாதிரி நமக்கு என்னென்னா பொறுமை இல்லை. நம்ம வந்து பால் பாக்கெட் கவரை பார்த்தோன்னா பயந்து போய் அவ்வளோதான் போல இருக்குது, உள்ளே எதுவுமே இல்லைன்ட்டு வந்துடுவோம். தண்ணியோட சில பேர் திரும்பி வந்துடுறோம். சில பேர் எல்லா ஆயிலையும் பார்த்துட்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி பொறுமையாக ஒருத்தன் நோண்டிகிட்டே இருந்தானா அவனுக்கு வைரம் கிடைக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கை. நோண்ட நோண்ட வந்துக்கிட்டே, தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். மைண்ட் அப்படி தான். நம்ம என்ன பிரச்சனை, நம்ம போய் உட்காரவே மாட்டோம். உட்காந்தா தானே. அதுக்கு தான் ஒரு சிஸ்டம், ரொட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் போய் கண்ணை மூடி உட்காந்துட்டீங்கனாலே இதுதான் வேலை. அதாவது 5 to 5:20 ஒரு மெடிடேஷன் சென்டரில் இருக்கணும். அப்படி முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அங்கே அது ஒரு வேலையாகிடும் உங்களுக்கு. 5 o'clock கிளம்பி போயிடுவீங்க, உட்காருவீங்க, அப்போ ஏதோ கற்றுப்பீங்க. அது கற்றுக்கிட்ட விஷயத்த எப்பப்பெல்லாம் அந்த நாளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ பண்ண போகிறீங்க. இது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை. அப்போ உங்கள் பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். கோல்டன் அவர் ஏன் நான் சொல்யூஷன் சொல்கிறேன்னா அது ஒரு சிஸ்டம். அது அதை பண்ணி தான் நான் என் கடனை அடைச்சேன். நீங்களும் பண்ணுங்கள், கடன் அடையும். கடன் இல்லை, உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே அடையும். நம்ம ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லை. நாம் நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோம் மைண்டில். ஆனால் நமக்கு நம்ம மைண்டில் ஸ்பேஸ் கொடுக்குறோமா? யோசிச்சு பாருங்க. என்னென்னோ விஷயங்களை நினைக்கிறோம்ல.
நமக்கான நேரம்னு எங்கே இருக்குது சொல்லுங்கள்? மைண்ட் டைம்னு ஒன்று வச்சிங்களேன், சரியா? நான் திங்க் டைம் பற்றி சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு நேரத்தை வச்சிங்க, ஒரு இடத்த வச்சிங்க, அப்போ திங்க் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். நீங்கள் ஒரு வீடு கட்டிங்கன்னா திங்க் ரூம்னு ஒன்று தனியாக கட்டுங்க. உங்களுக்கான ஒருவேளை புக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், நீங்கள் உள்ளே போகலாம், உங்களுக்கான ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அந்த ரூமை கட்டுங்க. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரூமை கட்டி கொடுங்க, சரியா? டாய்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி, புக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் உருவாக்கி கொடுங்க. குழந்தைங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக ஒரு மெடிடேஷன் மாதிரி சேர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும். அந்த ஸ்பேஸ் எப்போ தெரியும்னா, நமக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்குது. அந்த மனசில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள், இந்த ஃபீலிங்ஸ்லாம், நீங்கள் கவலைகள், பயங்கள்லாம் தூக்கும் போது அந்த வெற்றிடத்தை நீங்கள் உணர முடியும். அந்த வெற்றிடம் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும், சரியா? அது உள்ள அவ்வளோ பவர் இருக்குது, மேஜிக் இருக்குது, உங்கள் மைண்டில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னிலிருந்து தோண்ட ஆரம்பிங்க. வைரங்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கு. இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாம் கொடுக்க காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியாட்டா.